செங்கம்மாலதான் நான் வேலை பார்த்து காப்பாத்தினேன் என் பிள்ளைகளோட. செங்கம்மால கூட என்ன வேலை பார்க்க கூடாது, நீ சுடுகாட்டில் போய் வேலை பார்த்து அப்படின்னா போலீஸ்காரன் டார்ச்சர் வேற. என் பிள்ளை உயிரோட இருந்தா போதும்னு நினைச்சு என் மவளை கூட ஏட்டி நீ என்னமோ பேசிக்கிறாதான், அவன் என்ன பேசினான்னு பேசிட்டு போனான். என் பிள்ளைகளை கொன்னுருவான் கொன்னுருவான்ட்டு பயந்து பயந்து நான் அந்த 1.5 வருஷமா
வேலை பார்க்க செங்கமால வேலை பார்த்த இடத்துலயே வந்து வேலை பார்க்கப்படாதுன்னு
ஐயா ரேஷன் கடைக்காரி கூட்டி கொண்டு அவனை கொல்லதுக்காண்டியே இங்க கூட்டி கொண்டு வச்சிருக்கா ஐயா. அந்த அவனை ரேஷன் கடைக்காரி கூட்டி கொண்டு அவனை வச்சுக்கிட்டு இங்க யார் யாரும்
ஒரு வருஷமா அங்க கூட்டிட்டு வந்திருக்கான். எங்களுக்கு நாங்க பையன்
பிடிச்ச பையன் இங்க ரேஷன் கடையில தான் ஐயா வேலை பார்த்துருக்கான். எனக்கு ஒரு சீனி கூட என்னைய 1.5 வருஷமா வாங்க விட மாட்டேன்ட்டான். உனக்கெல்லாம் இந்த ஊர் நீ சுடுகாட்டுல போய் வாங்கு, இந்த ரேஷன் கடையிலலாம் உனக்கு சாமானே கிடையாதுன்ட்டாங்க. அந்த பயலை விட்டு
அவளை வந்து ரேஷன் கடைக்கே வரவிடாம பண்ணணும்.
அந்த பையன் நெருப்பு கொண்டு கொண்டு வச்சுட்டான், கொலை செய்தான்.
வடக்கூர் சிவா.
ஏற்கனவே ஒரு வழக்குல உங்க பையன் இருந்தாலாமா?
ஆமா.
அவன் கோயம்புத்தூர் போயிருந்தான்ல, கோயம்புத்தூர் போய் வேலை பார்த்தானா?
ஆமா, பொள்ளாச்சி அதுல போய் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தான். அங்கேயும் போய் இந்த போலீஸ்காரன் இவனை பிடிச்சி இவன்கிட்ட இருந்து நம்பரை பார்த்து நீ சொல்லியா?
பொள்ளாச்சியில் இங்கே தாளைத்துக்கு அக்கா ஆக்சிடென்ட் ஆகிட்டான்னு பார்க்க வந்தோம். பெரியம்மா அம்மாவா அக்கா ஆக்சிடென்ட் ஆகிட்டான்னு பார்க்க வந்தோம். அது பார்க்க வந்த இடத்துல என்ன ஆஸ்பத்திரி வச்சு அந்த பையன் வீட்டில் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கி உள்ள கிட்ட போட்டு அடைக்காங்க.
இன்ஸ்பெக்டர் யாரு? இன்ஸ்பெக்டர்
இன்ஸ்பெக்டர் அவர் சபாபதி.
சபாபதி ஐயா.
எஸ்ஐ வந்து சொல்லகன்னு எஸ்ஐ ஸ்பெஷல் டீம் தான் பிடிச்சது. வீட்டில் வந்து பிடிச்சது.
வீட்டில் வந்தா இல்ல இல்ல இல்ல
தாழையூத்து வீட்டில்.
தாழையூத்து வீட்டுல நாங்க தாளையத்துல வாடகைக்கு இருக்கோம், எங்கெல்லாம் வரக்கூடாது.
உங்க பையனை எங்க வச்சு பிடிச்சாங்க?
தாளையத்துல.
அவனை
வந்து பொள்ளாச்சியில இவனை பிடிச்சி
போய் பிடிச்சாங்க. என்ன பிடிச்சி மறுநாள் போய் அவனை பிடிச்சிட்டாங்க.
இப்ப அந்த கேஸுக்கு தான் ஜெயில தானா?
அந்த கேஸுக்கு தான் அது வழிப்பறி முதல்ன்ட்டு பிட்டப் கேஸை போட்டு
ஜெயில இருந்து வெளியே வந்திருக்கிறான்.
3 சூளப்பெரிய கேஸ்ல இருந்து ஒரு பிட்டப் வச்சாங்க. தாலுகால இருந்து ஒரு பிட்டப்பு.
போக மாட்டேன் நான் நேற்று கோர்ட்டுக்கு நாளையா போக வச்சுட்டேன். அம்மா கோர்ட்டுக்கு வேண்டாமான்னா எல்லாம் நீ போயிட்டு வா, இதோட திருந்தி நல்ல மாதிரி இனிமே வாழத்துக்கு வழியை பாரு, எவன் பேச்சு கேட்காத நாளையா அனுப்பி விட்டுட்டேன். இவனு வேண்டவே வேண்டானா அம்மாவை வேண்டாமா அப்படின்னா நாளையா அனுப்பி விட்டுட்டேன். ஐயா நான் சட்டத்தை மதிச்சேன்.
அதாவது சட்டத்தை மதிக்கலாமா? நாம் என்ன சொல்ல, நம்ம ஆளுகளுக்கு எல்லாத்துக்குமே நான் சேர்த்து தான் சொல்கிறேன். வீடு வீடாக கிராம கிராமமாக எதுக்கு வந்து பேசுகிறேன்? பிள்ளைகளை வந்து நம்ம கரெக்டாக வளர்க்கணும், பிள்ளைகளை வந்து நம்ம வந்து கட்டுக்கோப்பாக வைக்கணும்னு எதுக்கு சொல்கிறேன் சொல்லுங்கள். இப்போ ஒரு இழப்பை தாங்க முடியுதா நம்மளால? அப்போ நம்ம பிள்ளை ஒரு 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 ஆளை வந்து வெட்டியிருக்காப்புல இப்படிதான். அப்போ நாம பிள்ளையை நம்ம கரெக்டாக வளர்க்கணும் இல்லாமல் பிள்ளைகளை இப்படி வந்து தெரு தெருவா வந்து இப்படி இப்போ ஒரு இழப்பு விழுந்துட்டுமா அந்த வேதனை உங்களால் தாங்க முடியல.
அது
அதே மாதிரி தானே எல்லார் குடும்பமும் இருக்குமா? அதை நீங்கள் யோசிக்கணும் வேண்டாமாம்மா?
யோசிக்கணும்.
இப்போ வந்து சட்டம் நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமா.
காவல்துறை நமக்கு சப்போர்ட் பண்ணாதுங்கிறது தெரியும்.
நான் அதுக்கு தானே ஐயா அன்னைக்கு என் மவளை
அப்ப நாம பிள்ளைகளை கரெக்டாக வளர்க்கணுங்கிறேன். உங்க பிள்ளைக்கு மட்டும் இல்லை, தமிழ் மொத்த பேருக்கு நான் தான் சொல்றேன்.
நான் அன்னைக்கு
வீடு வீடா போய் எல்லாம் குடிக்காங்க, வைக்காங்க, போவாங்க, வைக்காங்க, எதுக்கு சொல்றேன்?
அது தப்புன்னு நினைக்க இந்த குடி பார்த்த பார்வதனையா
அனாமத்தான் ஒரு விஷயம் பண்ண போய் தான் என்னாச்சு, நம்ம அதை ஏற்றுக்கணுமா வேண்டாமா? நம்ம அனாமத்தான் ஒரு சில விஷயம் பண்ண தப்பு தானே நம்ம.
தப்பு தான், அது தப்பு தான். அது தப்புங்க போய் தான் அன்னைக்கு இவன்
அதை வந்து இன்னைக்கு பலிக்கு பலி விஷயத்தை வந்து இன்னைக்கு டிபார்ட்மெண்ட்டு இறங்கி ஒரு கோர்ட்டு ரீதியாக சட்ட ரீதியாக அவனுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தாலும் நம்ம பொறுத்திருப்போம். புரியுதா உங்களுக்கு? அவன் ஆயுள் தண்டனை உள்ளே போய் ஜெயிலில் கிடந்தாலும் அவன் உசுரோட கிடந்திருப்பான்.
இருந்தா கூட தெரிஞ்சிருக்காது
நம்ம வந்து அதை நினைச்சிருப்போம். அதை தான் நம்ம ரீதியாக சொல்கிறோம். அப்போ நம்ம பிள்ளைகளையும் நம்ம கரெக்டாக வளர்க்கணுமா? நம்ம நம்ம பக்கம் மட்டும் இதாக இருக்கக்கூடாது. இப்போ அவ்வளோ பேர் உன் பிள்ளை செத்துட்டான்னு சொல்லி தமிழ்நாட்டில் மொத்த தேவமாறு துடிக்கான். அவ்வளோ தேவமாருக்கு வந்து அது என்னது, அதெல்லாம் ஃபோன் விடிய விடிய ஃபோனு. நான் மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கேன். அவ்வளோ மக்களும் சேர்ந்து வந்து அழுதாங்க. ஏன்னா நம்ம பையனை ஒரு பையனை அந்த மாதிரி கொலை பண்ணிருக்காங்க. அதே மாதிரி தான் அவங்களுக்கு இருக்குமா? ஒரு தாய் உங்களை மாதிரி ஒரு தாய், அவளும் ஒரு தாய் தானே.
அவங்களுக்கு இருக்கும். நான் தப்புன்னு தெரிஞ்சுதானே அன்னைக்கு வந்து நான் என் மவனை ஒளிச்சு வைக்கலையா.
நல்லா யோசிங்க.
என் மவனை அவன் ஒரு இடத்துல ஒளிஞ்சு இருந்தான். என் சடங்கான பிள்ளைய ராத்திரி 11 மணிக்கு போக சொல்லி நான் அவனை பிடிச்சி போலீஸ்ல யார்கிட்டையுமே நான் கேட்கல. கேட்டி அவனை போலீஸ்ல கொடுத்துரு அப்படின்னு பிடிச்சி கொடுத்து காலை கூட நொடிச்சான், பாத்ரூம்ல வலி விழுந்தான்னு சொன்னான். நான் அப்பம் கூட நான் ஒன்றும் சொல்லலையா. நான் 2 நாளாக ஒன்றுக்கு என் பிள்ளைகளுக்கு அவன் டீப்பில் இருந்து விடுறத கூட பிடிச்சி நான் ஆஸ்பத்திரியில இருந்து விட்டு நான் அவனை ஏழை நீ செஞ்ச தப்புக்கு உனக்கு தண்டனை இல்லை, அவன் கொலை செஞ்சது ஒருத்தன், நான் கொலை செஞ்சேன்னு அங்கே போய் சொல்லியிருக்கான். ஐயா நான் எல்லாத்தையுமே என் பிள்ளை கொஞ்சம் ஏமாந்தவன் ஐயா, யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவான். ஏன் மாயாண்டி நீ தான் பெரியவன், இவன் கொஞ்சம் நம்ப மாட்டான், அவன் யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவான், ஊருக்காண்டியே வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டான் ஐயா. ஐயா என் பிள்ளை தேவர் சமுதாயத்துக்குன்னா ரொம்ப அவன் என்ன கேள்வி கேட்டுட்டான், மாயாண்டி நீ வெட்டிரு மரப்பையன் அவன் என்ன செய்வான், அவன் கேள்வி கேட்கன்னு சொல்ல போய் தான் ஐயா இவன் ஒன்னா போயிட்டான். இவன் கையில அருவா கூட கிடையாது, இந்த ஊர்ல கூட அவன் கிடையாது, வெளியூர்ல இருந்தான். அந்த பையலை செய்யல, அந்த ராஜமணியை செய்யல, இங்கே கிடையாது.
இது அந்த பையன் இறந்து
அவன் ஃபோன் பண்ணி வர சொல்லி என் பிள்ளை கையில அருவாளை கொடுத்து என் மாயாண்டி எங்களை இப்படி பேசிட்டா நீ வெட்டுன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு கூட்டி கொண்டு அவனை விட்டுட்டான் ஐயா கொலை செய்யுதுக்கு என் பிள்ளை.
ம் ஓ
என் ஐயா போக மாட்டேன்னா என்னால தாங்க முடியலையே, நான் கொலை செய்ய என் பிள்ளைய விட்டுட்டேனே ஐயா. ஐயா என் பிள்ளை சூதுவாது இல்லாதவன், யாருக்காண்டி என்ன வேணாலும் செய்வான். என் அம்மா நீ சும்மா இரு.
போலீஸ் என்ன சொல்கிறாங்க?
என் அம்மா
போலீஸு
போலீஸு பாடி வேணும் சொன்னாங்க, நாங்கள் வாங்கிட்டு
40 பேர் இருந்து என் பிள்ளைய காப்பாற்ற மாட்டேன்ட்டாங்களே, என் பிள்ளைய ஓடியாந்துருக்காங்களே ஐயா, ஒரு போலீஸாவது முன்னேறி போக மாட்டேன்ட்டாங்களே ஐயா. ஐயா என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒன்று அப்போ நான் அன்னைக்கு பிடிச்சு கொடுத்தேனே, அவ அன்னைக்கு கையெழுத்து போட்டு தானே அன்னைக்கு எல்லா ரூபாயும் வாங்கி அரசாங்கத்தில் ரூபாயும் வாங்கி அவளுக்கு வேலையும் கொடுத்து என் பிள்ளைய கொல்லுதுக்கு ஐயா அப்படி ஊர் ஊரா இவன் கெச்சி போட்டு அலைஞ்சிருக்கான். எனக்கு இதுவும் தெரியாத ஐயா.
இப்போம்மா நடந்தது நடந்துட்டு பிரச்சனை. இப்போ நம்ம அடுத்த கட்ட நகர்வு, இது போன சம்பவங்கள் வந்து இன்னமும் வந்து நடக்கக்கூடாது.
இந்த இது ஃபண்டை கட் பண்ணது
வந்து நடக்கக்கூடாது. அதுக்கான இப்போ முயற்சி தான். இப்போ நம்ம வீடில் இப்போ என்ன கண்டிஷன், என்ன ஏது, இப்போ வீடை உங்கள் வீடை பார்த்தாலே தெரியுது. இவ்வளோ சங்கடத்துலேயும் நீங்கள் இப்படியெல்லாம் கடந்து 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 சீரழிஞ்சிருக்கீங்க.
ஐயா, நான் பிள்ளைகளுக்காண்டி தான் ஐயா சேர்த்துருக்கேன். இவ்வளோ ஊருக்காரனுக்காண்டியே சேர்த்துருக்கான். இவனு வீட்டுக்கு 5 பைசா உழைச்சி தரல. அவ்வளோ ஊருக்காரனுக்கும் ஊருக்காரனுக்கும் உள்ள நான் தான் ஐயா செங்கம்மாளை செத்து செத்து இவனோட பார்த்துருக்கேன். என் மவ ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்கா. அவளும் நானும் செத்து செத்து இவனுக்கு கோர்ட்டுக்கு தான் ஐயா கொடுத்துருக்கோம். நான் வேற ஒன்றும் செய்யலை. என் பிள்ளை உயிரோட இருந்தா போதும்னு நினைச்சேன். நீங்க அவனு இல்லை, என்னால் தாங்க முடியலை. என் ஐயா இவனு கையால் வெட்டுப்பட்டு செத்துட்டான், என்னால் தாங்கவே முடியல ஐயா.
நீங்கள்
என் ஐயா.
உங்கள் அண்ணன் தூரம்
கன்னியாகுமரி மாவட்டம் சரி, கன்னியாகுமரி மாவட்டம்.
அதான் நான் பார்த்தேன் சார், டக்குன்னு நான் வீடியோ கட் பண்ணுங்கய்யா.
ஆ, சரிங்கண்ணா.
வீடியோ
ஆ.
வேறு IS யாராவது இருக்காங்களா?